உத்தரமேரூர் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரு வாலிபர்கள் கைது. தொடர் கஞ்சா வேட்டையில் தீவிரம் காட்டி வரும் உத்தரமேரூர் போலீசார். காஞ்சிபுரம் உட்கோட்டம் உத்தரமேரூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திருப்புலிவனம் குருவட்ட பகுதிகளில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக உத்தரமேரூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் கடல்மங்கலம், மருதம், மல்லியங்கரணை, சித்தமல்லி ஆகிய பகுதிகளில் உத்தரமேரூர் உதவி ஆய்வாளர் மாரிச்செல்வம், தலைமை காவலர் திருமலை தலைமையிலான போலீசார் நேற்று தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கடல்மங்கலம் காப்புக்காட்டில் சந்தேகத்திற்கிடமாக இரு வாலிபர்கள் நின்று கொண்டிருந்தனர். போலீசார் அவர்கள் இருவரையும் பிடித்து சோதனையிட்டபோது அவர்களிடமிருந்து விற்பனைக்காக மறைத்து வைத்திருந்த 2 கிலோ எடையுள்ள கஞ்சா பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்தனர். கஞ்சா வைத்திருந்த இரண்டு வாலிபர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் உத்தரமேரூர் வட்டம் வாடாதவூர் சர்ச்சு தெருவைச் சேர்ந்த அஜித்குமார் மற்றும் சிறுமயிலூர் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த ராஜதுரை என்பது தெரியவந்தது. இருவர் மீதும் கஞ்சா வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவரையும் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து அப்பகுதிகளில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.